Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இது வந்து தீபாவளி ஸ்பெஷல். இப்போ வந்து ஒரு foldable rangoli cum tea light candle holder எப்படி பண்ணலாம், அதுவும் கேன்வாஸ் ஷீட்டில் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டம் இது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தீபாவளி அப்படின்னாலே ஒரு ஃபெஸ்டிவல் ஆஃப் லைட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த வகையில் இது வந்து ஒரு டீ லைட் கேண்டில் ஹோல்டர் மாதிரி. அதாவது நீங்கள் தீயாவெலாம் ப்ளேஸ் பண்ணி அழகாக இது ஒரு ரங்கோலியாகவும் யூஸ் பண்ணலாம், தியா ஹோல்டராகவும் யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து நான் பண்ணியிருக்கிறது ஒரு கேன்வாஸ் ஷீட்டில் ஈஸிலி ஃபோல்டு பண்ணி வைக்கலாம். நீங்கள் சப்போஸ் ஆர்டர் எடுத்து நீங்கள் வெளியில் அனுப்பணுன்னா கூட one above the other pile up பண்ணி அனுப்பிச்சிடலாம். ஓகே, அண்ட் இதுக்கு வந்து இது சென்டர் பீஸு. இதுக்கு நான் சைட்லேயும் அட்டாச்மெண்ட்ஸும் ரெடி பண்ணியிருக்கேன். டீட்டெயில்டாக அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ சைடு அட்டாச்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரெண்டு வெரைட்டி பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து ஃபிஷ்ஷு. ஸோ இப்போ இந்த ஃபிஷ்ஷையும் பார்த்தீங்கன்னா இந்த போர்ஷனில் வந்து நான் ரவுண்டாக ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே தான் நம்ம வந்து இந்த கேண்டில் வைப்போம், இல்லைன்னா ஒரு அகல் விளக்கு வச்சு டெக்கரேட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நாலு நம்பர்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த சர்க்கிளை சுற்றி ப்ளேஸ் பண்ணதுக்கு நாலு ஃபிஷ் காமிச்சிருக்கேன் இல்லையா? இதே மாதிரி ரெண்டு ரெண்டு ஃபிஷ்ஷுக்கு நடுவில் ப்ளேஸ் பண்ணுற மாதிரி நான் வந்து இதே கேன்வாஸ் ஷீட்டில் ஈஸிலி ஃபோல்டபுள் ஸ்டைலில் அழகாக இந்த அகல் விளக்கும் செஞ்சுருக்கேன். நல்ல பிரைட் அண்ட் பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஸோ எயிட் அட்டாச்மெண்ட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னென்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நம்ம இந்த கேன்வாஸ் ரங்கோலி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கேன்வாஸ் பேடுன்னு ஒரு புக்கு கிடைக்கிறது நம்மளுக்கு, புக் ஃபார்ம். ஸோ அதில் ஒரு டென் நம்பர்ஸ் வரும், அதை வாங்கிக்கோங்க. இப்போ நான் எடுத்துக்கிற சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெல் பை சிக்ஸ்டீன் எடுத்திருக்கேன். இதில் நம்மளுக்கு ரெண்டு ஷீட் வேணும். ஓகே, அண்ட் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா பத்து ஷீட்டுக்கு இவ்வளோ தான். உங்களுக்கு நல்ல சீப்பராக எக்கனாமிக்கலாக. நெக்ஸ்ட்டு மெட்டீரியல் நம்மளுக்கு கலர்ஸ் வேணும். ஸோ இதில் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணி அழகான ஒரு கலர்ஃபுல் ரங்கோலி, அதுவும் கேன்வாஸ் ரங்கோலி, ஃபோல்டபுள் ரங்கோலி நம்ம செய்யலாம். ஓகே, இந்த கலர்ஸ் வேணும். Apart from the regular acrylic colours, I am going to use also the pastel acrylic colours. இந்த ஃபெவிக்ரில் பேஸ்டல் அக்ரிலிக் கலர்ஸ் இருக்குது. ஸோ இதில் டென் நம்பர்ஸ் கலர்ஸ் வரும், ஷேட்ஸ் வரும். ஸோ இதுவும் நம்ம நான் யூஸ் பண்ண போகிறேன். அண்ட் then then bright and பியூட்டிஃபுல்லாக இருக்கிறதுக்காக இந்த நியான் கலர்ஸும் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ ரெகுலர் அக்ரிலிக் கலர்ஸ், உங்களுக்கு வந்து பேஸ்டல் ஷேட்ஸ் யூஸ் பண்ண போகிறேன் அண்ட் நியான் கலர்ஸ் யூஸ் பண்ண போகிறேன். ஓகே, கேன்வாஸ் ஷீட்டில் ட்ரா பண்ணுறதுக்கு ஒரு பென்சில் எடுத்துக்கோங்க. ஃப்ரீ ஹேண்ட் ட்ராயிங் பண்ணலாம், இல்லை நீங்கள் டிசைன் ஃபஸ்ட்டே ஒரு பேப்பரில் ட்ரா பண்ணிவிட்டு அதை வந்து ட்ரேஸ் எடுக்கலாம். And then for painting of course we need a flat brush and a round brush. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு ஃப்ளாட்டும் வேணும், ஒரு ரவுண்ட் ப்ரஷ்ஷும் வேணும். And then for cutting the canvas ஒரு ஷார்ப் சிசர்ஸ்.
அடுத்தது பாருங்கள், அண்ட் ஸ்மால் சைஸ்டு மிரர்ஸ் வேணும். இந்த மிரர்ஸ் எல்லாம் ஒட்டுறதுக்கு நம்மளுக்கு வந்து ஃபேப்ரிக் க்ளூ ஆர் ஃபெவிகால், உங்கள்கிட்ட எது இருக்கோ ஏதாவது ஒரு நல்ல ஒரு க்ளூ எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம என்னென்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட்னு பார்த்தாச்சு. இது வந்து ஒரு ஃபோல்டபுள் கேன்வாஸ் ரங்கோலின்னு சொன்னேன் இல்லையா? Not only ரங்கோலியாக யூஸ் பண்ணுங்க, நம்ம இது வந்து ஒரு கேண்டில் ஹோல்டராகவும் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நான் சென்டர் ஒரு பீஸ் சர்க்குலர் பீஸ் எடுத்திருக்கேன். அதை சுற்றி பிளேஸ்மெண்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா அட்டாச்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி நான் ஃபிஷ் டிசைன் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபிஷ் டிசைன் எடுக்கலாம், இல்லை பீகாக் டிசைன் எடுக்கலாம். ஸோ சம்திங் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு கேன்வாஸ் ஷீட்டில் ட்ரேஸ் பண்ண போகிறோம். ஓகே, நல்ல ஒரு பெரிய சர்க்கிள், அது உள்ள ஒரு லோட்டஸ் ஃப்ளவர்ஸ் மாதிரி போட்டு இந்த சர்க்கிள்லாம் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுலலாம் நம்ம வந்து அந்த கேண்டில்லாம் இங்கே ப்ளேஸ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், ஒன்ஸ் நீங்கள் இந்த டிசைனை வந்து கேன்வாஸ் ஷீட்டில் ட்ரேஸ் பண்ணிட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நான் இங்கே வந்து இந்தியன் ரெட் எடுத்திருக்கேன். இந்தியன் ரெட் யூஸ் பண்ணி அவுட்லைன் போட்டுட்டேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம ஒரே நாளில் முடிக்க முடியலன்னா, சப்போஸ் நீங்கள் ஒரு செகண்ட் டேக்கு இந்த ப்ராஜெக்டை எடுத்துகிட்டு போனீங்கன்னா அப்போ உங்களுக்கு அந்த ட்ரேஸ் இடத்துல அழியறதுக்கு சான்சஸ் இருக்குது. So suppose here and there நீங்கள் லைட்டாக வரைஞ்சிருந்தீங்கன்னா அழியும் இல்லையா? அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி முதல்லயே நான் சொல்லுவேன், என்னோடய ஹேபிட் இது. நான் வரைஞ்சி முடிச்சுட்டு இந்த அவுட்லைன் ஃபுல்லாக நான் போட்டுருவேன். போட்டதுக்கு அப்புறமா தான் எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் உட்காந்து செய்வேன் இல்லையா? ஸோ அதே மாதிரி நீங்களும் அந்த மாதிரி டைம் கிடைக்கும் போது செய்கிற பட்சத்தில் இந்த மாதிரி அவுட்லைன் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது ஃபஸ்ட் டே செய்யலாம், இல்லை second day, third day, one week gap விட்டு கூட நீங்கள் பண்ணலாம். பட் அப்படிலாம் பண்ணாதீங்க, ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டம். ஸ்டார்ட் பண்ணோன்னே முடிச்சிடுங்க. பட் பிகினர்ஸ்க்காக நான் இந்த டெக்னிக் சொல்லித்தரேன். ஸோ அவுட்லைன் வந்து நீங்கள் either orange or red or Indian red, burnt sienna, அந்த மாதிரி கொஞ்சம் அந்த ஃபேமிலியில் இருக்கிற கலர்ஸாக நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். பிளாக் மட்டும் போடாதீங்க. ஓகே, இந்த மாதிரி அவுட்லைன் போட்டு ரெடி பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி எட்டு சர்க்கிள் போட்டிருக்கேன் இதில் பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த எட்டு சர்க்கிளில் எட்டு தியாஸ் நான் ப்ளேஸ் பண்ண போகிறேன். நல்லா டெக்கரேட்டிவாக ஒர்க் பண்ண போகிறோம். அடுத்தது அதில் சைடு அட்டாச்மெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி ஃபிஷ்ஷும் ட்ரா பண்ணியாச்சு. இதுக்கும் நம்ம அவுட்லைன் போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு கலரிங் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து either four numbers or six numbers நீங்கள் தனியாக அட்டாச்மெண்ட்டுக்காக இந்த பீசஸ் ரெடி பண்ணிக்கோங்க. இங்கே நான் எடுத்துக்கிறது ஒரு ஃபிஷ் டிசைன். நீங்கள் வந்து as I told you, you can just try with peacock or parrot or something like even elephant also you can try. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் க மோட்டிவ்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம கலரிங் ஸ்டார்ட் பண்ணலாமா? நம்ம பெயிண்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு இந்த சென்டர் போர்ஷனை நம்ம பெயிண்ட் பண்ணணும். சென்டர் போர்ஷனுக்கு இப்போ நான் எடுத்துக்க போகிற கலர் பார்த்தீங்கன்னா பட்டர் கப் எல்லோ. பேஸ்டல் ஷீட்ஸில் பட்டர் கப் எல்லோ எடுத்துகிட்டு நம்ம அப்ளை பண்ணலாம் இந்த சென்டர் போர்ஷன். இப்போ நம்ம இந்த சென்டர் ஃபுல்லாக பட்டர் கப் எல்லோ அப்ளை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நியான் ஆரஞ்சு எடுத்துக்கோங்க. நியான் ஆரஞ்சு கொஞ்சமாக ப்ரஷில் லோட் பண்ணிவிட்டு இந்த அவுட்டர் போர்ஷனில் நம்ம வந்து கொஞ்சம் பிளெண்ட் பண்ணுவோம் ரெண்டு கலர்ஸையும். முதல்ல இந்த ஆரஞ்சு வந்து லேஸாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ப்ரெஷ்ஷை நல்லா வைப் பண்ணிக்கோங்க. Then try to blend it.
இந்த கலர்ஸ் நல்லா ட்ரை ஆகிற சமயத்தில் இன்னும் கொஞ்சம் ஆரஞ்சு மட்டும் எடுத்துகிட்டு இந்த அவுட்லைனை மட்டும் நம்ம பெயிண்ட் பண்ணலாம். உள்ளெல்லாம் வேண்டாம், இந்த கார்னர்ஸ் மட்டும் பிரைட்டாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம இந்த சென்டர் முடிச்சாச்சு இல்லையா? இப்போ அடுத்த சர்க்கிள் இருக்குது, that is அந்த லோட்டஸ் பெட்டல்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ இந்த சர்க்கிளுக்கு நான் யூஸ் பண்ண போகிற கலர்ஸ் பார்த்தீங்கன்னா pale pink from Pastel Shades. அதில் வந்து ஷேடிங் கொடுக்கறதுக்கு இங்கே ஆரஞ்சு கொடுத்தோம் இல்லையா? ஸோ இதுக்கு வந்து இப்போ நான் ஃப்ளாரசன்ட், அதாவது நியான் பிங்க் கொடுக்க போகிறேன். So pale pink and neon பிங்கால் நம்ம அடுத்த டூ செட்ஸ் ஆஃப் இப்போ பாருங்கள், ஈவன் அண்ட் ஸ்மூத்தாக நம்ம இந்த இடத்துல பேல் பிங்க் அப்ளை பண்ணியாச்சு. ஓகே, இப்போ இது காயறதுக்குள்ளே நம்ம வந்து அடுத்த கலரான இந்த நியான் பிங்க்கில் ஆட் பண்ணி இந்த ஃபஸ்ட்டு சென்டர் ரவுண்டு கொடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி ஷேடிங். இந்த ஷேடிங் வந்து டுவர்ட்ஸ் அவுட்டர் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், you will understand நான் ஏன் இப்போ வந்து முதல்ல உங்கள் இந்த அவுட்லைன் ட்ரேஸ் பண்ணிட்டு போட சொன்னேன் பார்த்தீங்களா. After giving the colour these lines are clearly seen. So எவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்கள் இந்த லைன். ஸோ பிக்னஸ் வந்து இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு ஈஸியாக இது மேலே அவுட்லைன் போட்டுட்டு இதில் நீங்கள் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்டோன்ஸோ இல்லை மிரர்ஸோ நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இதுக்காக தான், இந்த ரீசனுக்காக தான் நான் உங்களை வந்து ட்ரேஸ் எடுத்ததுக்கு அப்புறமா அவுட்லைன் போட சொன்னேன். அவுட்லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் கலர்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிகிட்டே வரலாம். ஸோ இப்போ நம்ம இது முடிச்சாச்சு. அடுத்து இன்னும் பெரிய பெரிய பெட்டல்ஸ், சின்ன செட் ஆஃப் பெட்டல்ஸ் இது. அடுத்த பெட்டல்ஸ் பெருசாக இருக்குது, அதுக்கும் இதே காம்பினேஷனில் நம்ம இங்கே ஒர்க் பண்ணோம். ஆனால் இங்கே ஒர்க் பண்ணும்போது இந்த போர்ஷன்ஸ் மட்டும்தான் நம்ம செய்யணும். அதனால ஒரு ஒரு பெட்டலாக நம்ம செய்யணும். இந்த கேப்பு, அதுக்கு அடுத்து இருக்க கேப்பெல்லாம் வேறு கலர்ஸ். ஸோ இது இப்போ நம்ம செகண்ட் செட் ஆஃப் பெட்டல்ஸ், அந்த பிக். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இந்த அவுட்டர் பெட்டலுக்கு பேல் பிங்க் கொடுத்தாச்சு பேஸ்டல் ஷேட்ஸ்லேருந்து. அண்ட் ஃபார் the border வந்து நான் நியான் பிங்க் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டும் பாக்கி இருக்கு, நம்ம பண்ணிடலாமா? இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பிகினர் லெவல் ரங்கோலி தான் இது. ரங்கோலி கம் கேண்டில் ஹோல்டர். இந்த மாதிரி டீ லைட் கேண்டில் ஹோல்டர்ஸ் நீங்கள் இங்கே வச்சு டிஸ்பிளே பண்ணி என்ஜாய் பண்ணலாம், செலிப்ரேட் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து ரொம்ப பிளெண்டிங் அண்ட் ஷேடிங் நான் கொண்டு வரல. இதில் சொல்லி கொடுத்துருக்கேன் அண்ட் இதில் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த அவுட்டர் வந்து கொஞ்சமாக பண்ணுங்கள், ஜஸ்ட் ஹைலைட் ஆகிற மாதிரி நம்ம இந்த அவுட்லைன் மட்டும் திக்காக கான்ட்ராஸ்ட் கலர்லையோ இல்லை சேம் ஃபேமிலியில் கொஞ்சம் டார்க்கர் ஷேட் எடுத்து ஒர்க் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த ரெண்டு பெட்டல்ஸும் கம்ப்ளீட் பண்ணிடலாம்.
இதுக்கு முந்தின எபிசோடில் வந்து நான் இந்த மாதிரி ஒரு ரங்கோலி உங்களுக்கு இதில் சொல்லி கொடுத்தேன். What is it, O H P ஷீட்டில் கலர் பவுடர் ரங்கோலி பவுடர் சொல்லி கொடுத்தேன் இல்லையா? இப்போ அடுத்தது இது வந்து தீபாவளிக்கு தான் டீ லைட் ஹோல்டர், அதாவது ரோல் பண்ண. இப்போ இந்த ரெண்டு கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா சீக்கிரம் ட்ரை ஆகிடும். ஸோ நம்ம அடுத்து இந்த பேட்சை ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்கே வந்து light green and dark green நான் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம லைட் க்ரீன் லைட் க்ரீன் பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்டல் ஷேட்ஸ்லேருந்து மின்ட் க்ரீன் மின்ட் க்ரீன் எடுத்து நான் யூஸ் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த ஃபிஷ்ஷு பெயிண்ட் பண்ணலாம். இந்த இடத்துல நம்ம டீ லைட் ஹோல்டர், அந்த இதுதான் டீ லைட் ஹோல்டரு. இங்கே தான் அந்த டீ லைட் கேண்டில் நம்ம இங்கே வைக்க போகிறோம். ஸோ அதே மாதிரி இது it's a பேர். இந்த மாதிரி நம்ம நாலு இல்லை ஆறு நான் முதல்ல சொன்ன மாதிரி செய்யலாம், சைஸுக்கு ஏற்ற மாதிரி. ஓகே, இப்போ நம்ம இந்த ஃபிஷ் எப்படி பெயிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் பேஸ் கோட் கொடுக்க போகிறது வந்து பேஸ்டல் எல்லோவில் வந்து பட்டர் கப் எல்லோ. ஓகே, இந்த பட்டர் கப் எல்லோவால் பேஸ் கோட் கொடுத்துட்டு அது காயறதுக்குள்ளே நான் வந்து இந்த நியான் ஆரஞ்சு எடுத்துகிட்டு இதில் வந்து பிளெண்ட் பண்ண போகிறேன். இப்போ எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? நியான் ஆரஞ்சு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக எடுத்து ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்புறம் வேணால் நம்ம again we can add more. இப்போ நம்ம இதை கொஞ்சம் டார்க்கன் பண்ணலாம். டார்க்கன் பண்ணுறதுக்கு இந்த அவுட்லைனோடு நம்ம கலரை டார்க் பண்ணிகிட்டே போவோம். இப்போது இந்த சென்டர் போர்ஷன் மட்டும் throughout the fish from the ஹெட்லேருந்து இந்த பாடி அண்ட் டெய்ல் வரைக்கும் நடுவில் நம்ம சென்டர் போர்ஷனில் இந்த பட்டர் கப் எல்லோ இருக்கு இல்லையா, அது கொஞ்சமாக எடுத்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ that நல்லா ஹைலைட் ஆகும். இப்போ நம்ம என்டையர் ஃபிஷ் வந்து ஹைலைட் பண்ணோம். ஸோ நியான் ஆரஞ்சு நான் ப்ரஷில் எடுத்திருக்கேன். இந்த சைட் செஞ்ச மாதிரி இந்த ஆப்போசிட் சைடில் ஃபுல்லாக நம்ம ஒர்க் பண்ணோம். இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக பாடி முடிச்சாச்சு. இந்த சைட் ஃபின்ஸ் ஃபின்ஸ்க்கு வந்து டைரக்ட் ஆரஞ்சு அப்ளை பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த டெய்லுக்கும் ஆரஞ்சு அப்ளை பண்ணிடுவோம். இப்போ நான் இப்போ நம்ம பேஸ் கலர் ஃபுல்லாக கொடுத்து முடிச்சாச்சு. இதில் டீட்டெயிலிங் பண்ணோம். அந்த டீட்டெயிலிங்க்கு நான் வந்து Indian red with black mix பண்ணி ஒரு டார்க் ப்ரௌன் டோன் கொண்டு வந்து இதை ஃபுல்லாக நான் ஒர்க் பண்ண போகிறேன். ஒர்க் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி பீஸ் கிடைக்கும். ஸோ ஃபோர் நம்பர்ஸ் நம்ம வந்து செய்யணும். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் இது ஒன்றும் இன்னும் ஒன்று இருக்குது. ஸோ நாலு.
Hi friends, உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா? எவ்வளோ சிம்பிளாக பாருங்களேன், அழகான ஒரு கேன்வஸ் ஷீட்டில் பியூட்டிஃபுல்லாக ஒரு ரங்கோலி நம்ம ரெடி பண்ணிட்டோம். கலர்ஸ் எல்லாம் நிறைய பிரைட் கலர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் then அதில் மிரர்ஸ் ஒட்டியிருக்கோம். இது வந்து நீங்கள் ஒரு ரங்கோலியாக யூஸ் பண்ணலாம். நான் as I said, not only rangoli but also ஒரு தியா ஹோல்டராகவும் நீங்கள் இதை கன்வெர்ட் பண்ணி ப்ளேஸ் பண்ணி இந்த தீபாவளியை செலிப்ரேட் பண்ணலாம். So wish you all an advance happy Diwali. இந்த எபிசோடில் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இந்த தீபாவளிக்காக. இன்னும் அடுத்து வரப்போகிற சில எபிசோட்ஸ்லையும் தீபாவளி தியா ஹோல்டர்ஸ் நிறைய நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக தவறாமல் பாருங்கள். இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டமோட மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.